ஓம் சக்தி. யார் கடவுள்? பதிவு எட்டு. இத்தலைப்பின் கீழ் நாம் இன்று ஒரு நிகழ்வை கவனிப்போம். அருள் திரு அம்மா அவர்கள் அருள் நிலையில் வழங்கிய அருள்வாக்குகளில் ஒன்றை இன்று காண்போம். இருட்டில் ஏற்றப்பட்ட மெழுகுவர்த்தியின் ஒளியிலும் சுற்றியுள்ள பொருட்களை கண்டறிவது போல இருளடைந்த நெஞ்சம் கொண்ட நீங்களும் அடிகளார் மொழிவதை கவனித்து உணர்ந்து உங்களை நீங்கள் காத்து கொள்ள வேண்டும். இது அன்னையினுடைய அருள்வாக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபது சக்தி ஒளியில் பதிவிடப்பட்டுள்ளது. அன்னையின் இவ்வருள்வாக்கு நம் உள்ளங்களில் நம்பிக்கை ஒளியேற்றி இருளடைந்த இல்லங்கள் திருவிழா காணும் அற்புதங்கள் ஒன்றல்ல ரெண்டல்ல, அவற்றில் ஒன்றை நாம் தற்பொழுது காண்போம். அப்பக்தர் ஒரு வழக்கறிஞர். அவர் வாழ்வில் அன்னை நிகழ்த்திய அற்புதங்களை சக்தி ஒளி ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழில் பதிவிட்டுள்ளார். அதனை நாம் சுருக்கமாக காண்போம். ஒரு முறை அவர் தனது இரண்டாவது மருமகள் மற்றும் அவரது மூன்று வயது பெண் குழந்தையுடனும் டி நகர் பாண்டி பஜாரில் ஷாப்பிங் சென்றார். கார் டிரைவர் பாதுகாப்பில் குழந்தையை காரிலேயே விட்டுவிட்டு சென்றார்கள். அவர்கள் திரும்பி வரும் பொழுது ஒரு அரசாங்க பேருந்து வேகமாக வந்து அவர்கள் காரில் மீது மோதி நின்றுவிட்டது. கார் டிரைவர் மயக்கமாகி காரில் சாய்ந்து கிடக்கிறார். காரின் சிறிது பாகம் சேதமாகியது. அவர்களது மூன்று வயது பெண் பேர குழந்தை காரிலேயே சிரித்து கொண்டு நின்றபடியே இருந்தது. சிறிதும் பயப்படவில்லை. அதற்கு முன்தினம் அவர்கள் அருள் திரு அம்மா அவர்களை தரிசித்த பொழுது மறுநாளும் நீங்கள் வர வேண்டும் என்று அம்மா அவர்கள் கூறினார்கள். இந்நிகழ்வு நடந்த பிறகு அவர்கள் மறுநாள் அம்மாவிடம் சென்ற பொழுது அவர்களது பேத்தி காரில் சிரித்து கொண்டே நின்றதை செய்கையாக காட்டினார்கள். அம்மாவின் அருள் உள்ளத்தால் தன் பேத்தி காப்பாற்றப்பட்டதை அக்குடும்பத்தினர் உணர்ந்து மகிழ்வடைந்தனர். நாம் தற்பொழுது கவனிப்போம். முன்தினமே அக்குடும்பத்திற்கு நேரவிருந்த ஆபத்தை அம்மா அவர்கள் உணர்ந்து கொண்டு மறுநாளும் நீங்கள் வர வேண்டும் என்று உரைத்தது. மறுநாள் விபத்து நடந்தது. புரிந்து கொண்ட குடும்பத்தினர் உடன் ஆலயம் செல்ல விபத்து குறித்து பேத்தியின் சிரிப்பினை செய்கையாக செய்து காட்டி அவ்விடத்தில் தன் அருள் செயல்பட்டதை உணர்த்திய பாங்கு அருள் திரு அம்மா அவர்களின் எங்கும் பரந்து விரிந்து நம்மை பாதுகாக்கும் சக்தியினை உடையவர்கள் என்பதை உணர்த்துகிறது. இதற்காகவே தான் அன்னை அடிகளார் மொழிவதை கவனித்து உணர்ந்து உங்களை நீங்கள் காத்து கொள்ள வேண்டும் என்றார்.
நாம் எங்கோ இருக்கிறோம், அருள் திரு அம்மா அவர்கள் எங்கோ இருக்கிறார்கள், நம் மனக்குமரலை எப்படி அறிவார்கள் என அறியாமையினால் எண்ணாமல் குரு மந்திரம், குரு தியானம், குரு சேவை இவற்றால் அருள் திரு அம்மா அவர்களின் உணர்வு நிலையை நம்மால் ஊடுருவ முடியும் என்பதை அறிந்து கொண்டு நாம் பயன்பெறலாம். இது குறித்து தொடர்ந்து கவனிப்போம். கவனித்து அறிந்து கொள்வதற்கு என் நன்றிகள். ஓம் சக்தி.